ஓம் குருவே எல்லாம். ஸ்ரீ அத்ரிமகரிஷி ஜோதிட குருகுலம் மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் சார்பிலும் Astro Selva Tv நேயர்கள் சார்பிலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியும் பேரானந்தம் கொள்வது உங்கள் செல்வகணேஷ். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பானது ஜூலை மாதத்தில் கடன் அடைக்க உதவக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நாட்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். ஆம், இது போன்ற ஆன்மீக மற்றும் ஜோதிட தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய Astro Selva Tv சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை லைக் செய்து கொள்ளுங்கள். இதை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்து பாருங்கள். பதிவுகளுக்குள் செல்வோம். பொதுவாக இன்றைய கால சூழ்நிலைகளில் இன்று இருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடியில் நாம் கடன் வாங்காமல் எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த கடன் வாங்கி அதை அடைக்க முடியாமல் மனம் படக்கூடிய பாடு என்பது மிகவும் கொடுமையான ஒன்றாக இருக்கின்றது. இந்த கடனிலிருந்து நமக்கு தீர்வே கிடைக்காதா என்று ஏங்குபவர்கள் பலர் இருக்கின்றார்கள். பேர்பட்டவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைந்தது இந்த மைத்ரேய முகூர்த்தம். இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்று கீழ் டிஸ்கிரிப்ஷனில் லிங்கில் கொடுத்திருக்கின்றேன். அதை பார்த்து பயன்பெறவும். மேலும் அப்பேற்பட்ட மைத்ரேய முகூர்த்தம் இந்த ஜூலை மாதத்தில் எப்பொழுது வருகின்றது என்பதை பற்றி பார்ப்போம். 1/7/2024 ஆனி மாதம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை நள்ளிரவு 12:53 AM முதல் நள்ளிரவு 2:40 AM வரை. மேஷ லக்னத்தில் அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் கிருஷ்ணபட்ச தசமி திதியில் வருகின்றது. இரண்டாவது நாளாக 17/7/2024 ஆடி மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 2:12 PM முதல் மாலை 4:23 PM வரை. விருச்சக லக்னம் அனுஷ நட்சத்திரம் 2, 3 பாதங்கள் சுக்லபட்ச ஏகாதசி திதி என்று வர. மூன்றாவது நாளாக 27/7/2024 ஆடி மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 11:07 மணி முதல் நள்ளிரவு 12:54 AM. மேஷ லக்னம் அஸ்வினி நட்சத்திரம் 2 மற்றும் 3ஆம் பாதங்கள் கிருஷ்ணபட்ச அஷ்டமி திதி. ஆக இந்த 3 முகூர்த்த நாட்களும் இந்த ஜூலை மாதத்தில் மைத்ரேய முகூர்த்தங்களாக கடன் அடைப்பதற்கு உகந்த முகூர்த்தங்களாக கருதப்படுகின்றன. இந்த முகூர்த்த நேரங்களில் சில நேரங்கள் வங்கிகளுக்கு பணம் செலுத்த முடியாத இரவு நேரங்களாக இருக்கும். அப்படிப்பட்ட நேரங்களில் நீங்கள் பணம் செலுத்த விரும்பினால் இப்பொழுது நாம் அநேகமாக எல்லோரும் நெட் பேங்கிங் மற்றும் ஆன்லைன் மூலமாக ஜிபே மூலமாக பணம் செலுத்துகின்றோம். அந்த நேரங்களில் நீங்கள் கடன் வாங்கியவரிடம் பணம் செலுத்தி இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் இந்த நேரங்களில் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வீடியோ பதிவினை பார்த்து பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை பயன்படுத்தி நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் கடன் தொல்லைகளிலிருந்து, கடன் சுமைகளிலிருந்து நீங்கி பொருளாதார பெற்று செல்வச் செழிப்பினை பெற்று நீடூழி வாழ வேண்டும். ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் முருகப்பெருமானையும் மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். கடன் தொல்லையில் இருப்பவர்கள் மற்றும் பாதிப்பில் இருப்பவர்கள் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் கவசத்தையும் கந்தசஷ்டி கவசத்தையும் தொடர்ந்து பாராயணம் செய்து வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க மகிழ்ச்சியுடன்.